Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling நடந்துகிட்டு இருக்குது. ஸோ 30வது நாள் கவுன்சிலிங் முடிஞ்சிருக்குங்க. ஸோ இன்றைக்கி என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலும் பிஎஸ்டிஎம்மும் முடிஞ்சு போச்சு, ஜீரோவுக்கு வந்துருச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்கிறது அந்த டபுள் ஸ்டார்னு போட்டு செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்கில் ஃபில் பண்ண போகிறேன்னு சொன்ன அந்த வேகன்சிஸும், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் வந்து ரிமைனிங் இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். 233 இன்றைக்கி வந்து ஃபில் ஆயிருக்குங்க. ஸோ இதுதான் ஸ்க்ரீனு. ஜென்ரலும் பிஎஸ்டிஎம்மும் ஒன்றா வச்சுருக்கேன். பிசிஎம் ஜென்ரலில் 8 வேகன்சிஸ் செகண்ட் ஃபேஸுக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. எஸ்டி ஜென்ரலில் 44 செகண்ட் ஃபேஸுக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. எஸ்டி உமனில் 2 2 இருந்தது, அதுவும் இன்றைக்கி வந்து ஃபில் ஆயிடுச்சு, 0. பிஎஸ்டிஎம்மில் எஸ்டி ஜென்ரலில் 14 இருந்தது, அதுவும் 0. எஸ்டி உமனில் 3 இருந்தது, அதுவும் 0. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனை பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் செகண்ட் ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 2 பிசிஎம் ஜென்ரலும் எஸ்டி ஜென்ரலும் தவிர்த்து எல்லாமே 0. ஸோ ஓவராலாக 0 வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இப்போது ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும்தான் இந்த ஏரோ மார்க்கு கொடுத்துருக்கிறது மட்டும் எல்லாமே special category. So general turn destitute விடோவில் 17. So அந்த மாதிரி வந்து எது எதுக்கெல்லாம் ஏரோ மார்க் இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜென்ரல் டர்னுக்கு இது மட்டும்தாங்க ரிமைனிங் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனை பார்க்கும்பொழுது எக்ஸ் சர்வீஸ்மேன் ஓகே, பிரச்சனை இல்லாமல் இருக்குது, 114. மற்றபடி மீதி எல்லாமே டேஞ்சர் ஜோன் தான். நெக்ஸ்ட்டு பிசி கம்யூனிட்டியை பார்க்கும்பொழுது அதே மாதிரி ஏரோ மார்க் கொடுத்துருக்கக்கூடியதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ அது மட்டும்தான் ரிமைனிங் இருக்குது. இதுவும் டபுள் டிஜிட் தான், என்ன வேணாலும் நடக்கலாம். நெக்ஸ்ட்டு பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஏரோ மார்க் கொடுத்துருக்கிறதுலாம் ஸ்பெஷல் கேட்டகரி. ஸோ என்ன வேணால் நடக்கலாம். நெக்ஸ்ட்டு எம்பிசியும் வந்து டபுள் டிஜிட்டில் தான் இருக்குது. ஏரோ மார்க் கொடுத்துருக்கிறதுலாம் ஸ்பெஷல் கேட்டகரி, என்ன வேணாலும் நடக்கலாம். எஸ்சி கம்யூனிட்டி இதுவும் அதே மாதிரி தான் ஸ்பெஷல் கேட்டகரி, ஏரோ மார்க் கொடுத்துருக்கிறதுலாம் என்ன வேணாலும் நடக்கலாம். நெக்ஸ்ட்டு எஸ்டி கம்யூனிட்டியில் அதே மாதிரி தான், ரொம்ப 6 2 ஓகேங்களா, முடிஞ்சு போச்சு, அதுவும் முடிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு எஸ்சிஏ கம்யூனிட்டி ரொம்ப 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 குறைவு, 1 2 3 அப்படி தான் இருக்குது. ஏரோ மார்க் கொடுத்துருக்கிறதுலாம் special category. So special category மட்டும்தாங்க ரிமைனிங்கில் இருக்குது. ஓகேங்களா, மீதி எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ பேலன்ஸ் எத்தனை வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 801 வேகன்சிஸ் வந்து பேலன்ஸ் இருக்குது. ஓகேங்களா, ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே ஸ்பெஷல் கேட்டகரி தான். அண்ட் ஸோ ஃபார் எந்த ஸ்பெஷல் கேட்டகரி எந்த கேட்டகரி ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி மட்டும் ஓகே ஓரளவுக்கு. ஏன்னா ஜென்ரல் டர்னில் வேகன்சிஸ் இருக்கிறதுனால எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும் ஓகே, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஒரு நாளாவது போகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மீதிலாம் நாளைக்கே முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம். ஓகேங்களா? So thank you so much.